Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசர செய்தியாக உன்னிடம் நான் பேச வந்தேன். இன்று நான் சொல்லும் ஒருத்தியை உனக்கு தெரியுமா என்று நீ சொல்ல வேண்டும். அவள் இன்று உனக்காக செய்ய போகும் காரியத்தை கேட்கும் பொழுது என் உள்ளம் பதைக்கிறது. இவள் உனக்கு எதற்காக இதை செய்ய வேண்டும் என்று நான் கேட்க வந்தேன். யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாத உனக்கு இவள் எதற்காக இதை செய்ய வேண்டும் என்று நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். இன்று இந்த காரியத்திற்காக அவள் இந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றாள். இன்று சென்று உனக்காக இந்த செய்வினையை செய்து உன் வாழ்க்கையை சீரழிக்க நீ கண்ணீர் விடுவதை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆவலோடு காத்திருக்கிறாள். எதற்காக இத்தனை பகை, இத்தனை வெறுப்பு வந்தது என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ யாருக்கும் எந்த துரோகமும் செய்தது இல்லையே. யார் கண்ணீர் வடித்தாலும் அவர்களுக்காக ஆறுதல் தானே சொல்வாய். யாருக்கு எந்த வேதனையாக இருந்தாலும் உடன் இருந்து அவர்களுடைய வேதனையை போக்கத்தானே நீ நினைப்பாய். பிறகு உனக்கு ஏன் இத்தனை வேதனையை கொடுக்க வேண்டும் என்று எண்ணி இந்த காரியத்தை இன்று செய்யப் போகிறார்கள் என்று நானும் புரியாமல் தான் இருக்கின்றேன். எதனால் இந்த முடிவு வந்தது? உன்னுடன் அவர்களுக்கு என்ன பகை என்று நான் சொல்கிறேன் கேள். ஏதோ ஒரு காலத்தில் உன்னுடன் நட்பாக இருந்தவள்தான் இவள். இவளுக்கு உன்னையும் அறியாமல் ஏதோ ஒரு பிழை நடந்து இருக்கிறது. இந்த பிழையின் காரணமாக இவள் உன் மீது வஞ்சகம் வைத்து விட்டாள். என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையை கெடுப்பேன் என்று முடிவு செய்திருக்கிறாள். ஆனால் உன்னுடன் நட்பில் இருக்கும் இவளுக்கு எந்த நேரத்தில் செய்வது என்று அந்த நேரத்தை எதிர்நோக்கி காத்திருந்தாள். உடன் இருந்து சிரித்து கொண்டு உன்னுடன் பழகி கொண்டும் அவள் இந்த வேலையை உனக்கு பின்னால் செய்து கொண்டு தான் இருந்தாள். உனக்கு ஆறுதல் சொல்வதாகவும் உன் மீது அன்பு காட்டும் போலவும் உன் முகத்திற்கு பின்னால் இப்படி இருந்துவிட்டு நீ திரும்பியவுடன் உன்னை பார்த்து முறைப்பது எனக்குத்தான் தெரியும். நாளை அவளை இந்த வேலையை செய்யவிட மாட்டேன், தடுத்து விடுவேன். என்னை பொறுத்தவரை தெரியாமல் செய்த பிழைக்கு கண்டிப்பாக மன்னிப்பு இருக்கிறது. தெரிந்து யாருக்கும் எந்த பிழையும் உன்னால் நடந்தது இல்லை. நீ நடக்கவும் அனுமதிக்க மாட்டாய். உன் நல்ல உள்ளத்தை பற்றி நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது யார் கெடுதல் நினைத்தாலும் அவர்களை தடுத்து உன் நல்ல உள்ளத்தை பற்றி அவர்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன். உன்னை சுற்றி நான் இருக்கும் பொழுது எந்த தீயதிலும் உன்னிடம் நான் அனுமதிக்க மாட்டேன். இவள் என்று சொல்கின்றார்களே, அவள் யார் என்று தானே நீ கேட்கிறாய்.
அவள் உன் இல்லத்திற்கு அருகில் இருப்பவள், உன் மனதிற்கு நெருக்கமானவள். இவள் பெயர் நான் சொல்லிவிடுவேன், ஆனால் அதை இப்பொழுது சொல்லக்கூடாது. நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கும் இந்த நிமிடம் உன் மனதில் ஒரு ஓட்டம் வருகிறதே, அந்த ஓட்டம்தான் அவள் என்று நீ குறித்து கொள்ள வேண்டும். கெடுதல் செய்ய நினைப்பவள் நினைத்து கொண்டு தான் இருப்பாள். அதையெல்லாம் உன் மனதில் போட்டு நீ குழப்பிக் கொள்ளாதே. நான் பார்த்து கொள்கிறேன் அதை. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ உன் வேலையை கவனி, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.